நன்றி காட்டுங்க. ஹாய் நண்பர்களே, ஃபிஷ் பட்டாள குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு எப்படி நம்ம ஸ்டிக்கு போடுறதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை பாருங்கள், பால் செட் ஆல்ரெடி மாவெல்லாம் ரெடி பண்ணி ரிங்கில் வச்சு செட் பண்ணியாச்சு. என்னோடய ஸ்டிக்கை பாருங்கள், இதுதான் புது ஸ்டிக்கு, டைவா மேஜிக். இது வந்து வீலு. இந்த வீலில் இந்த மாதிரி கிளிப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த கிளிப்பை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இதை வந்து என்ன பண்ணோம், கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து அப்படியே திருப்பி திருப்பி இந்த இடத்துல கையில் வைக்கணும். பாருங்கள், இந்த ரைட் ஹேண்டில் இந்த விரலை எடுத்து இதோட கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சிடணும். அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு ட்ராக் வந்து உங்களோட ட்ராகை டைட்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஒரு தடவை பார்த்துட்டு நல்லா டைட்டாக வச்சாச்சா பார்த்துட்டு இப்படி அழகாக நின்றுக்குங்க. ஸ்டிக்கை இப்படி பிடிச்சிங்க. உங்களோட காலு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பாடி எந்த இதுக்கு நேராக அடிக்க போகிறீங்கன்னு பார்த்துட்டு அழகாக ஒரு ரைட்டாக அப்படியே ஆடிட்டு அப்படி ஆடிட்டு அப்படி போட்டிங்கன்னா சருன்னு போயிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்புறம் நீங்கள் ட்ராகை செட் பண்ணிவிட்டு அழகாக ஸ்டிக்கு இல்லை ஏதாவது ராடு கீடு வச்சுட்டு டைட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டைட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வாங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராகை வந்து இப்படி மேலே ஹெட்டை வந்து லூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மீன் இழுத்தா அந்த சவுண்டு வரும் உங்களுக்கு. அப்போ மீன் மாட்டிக்கிச்சுன்னு உங்களால் சொல்ல முடியும். லூஸில் வச்சுட்டு அப்போ தான் உங்களால் மீன் பிடிக்க முடியுமா இல்லைன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி மாட்டினது எல்லாமே வந்து கெண்டை மீன் தான் மாட்டிருக்கு. Katla வந்து நீங்கள் இன்னும் மாட்டல. இதுக்கப்புறம் மாட்டினா உங்களுக்கு வீடியோ நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணுறேன். Thanks for video. பண்ணிடுங்க. ஹாய் நண்பர்களே, இவர் தான் யுவராஜ், எங்கள் Fishing பட்டாள குழுவோட உறுப்பினர் ஒருத்தர். பார்த்துங்க அவரை. அப்புறம் எங்களோட ஒரு ஹெட் ஆஃப் Fishing பட்டாள குழுவின் சார்பாக இவர் தான் ரொம்ப ரொம்ப தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருமே அவர் தான். நான் முன்னாடி சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பாருங்கள். அதே மாதிரி கிளிப்பை அவர் எடுத்து வச்சுட்டு அவரோட ரைட் ஹேண்டும் ரைட் ஹேண்டில் ரெண்டு விரல பாருங்கள், கிளிப் எடுக்கிறார் பாருங்கள். அந்த கிளிப் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மேலே இருக்க ரைட் கையில் அந்த ஹோல்ட் பண்ணிக்கணும். அந்த பிரைட்டரை பண்ணிவிட்டு அதை பாருங்கள், அப்படி அவர் எப்படி போகிறான்னு பாருங்கள். அவரோட கால் எப்படி நிற்கிறான்னு பாருங்கள். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், அந்த நம்ம எங்கே போகிறோமோ அங்கே நிற்கணும். இது 12 டிஸ்ட்ரிக்கு, அதனால் கொஞ்சம் பெருசு, லாங்லேருந்து போட வேண்டியதாக இருக்குது. ஆ வா, எவ்வளோ லாங்காக போட்டிருக்காரு பாருங்கள். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமுக்குங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறோம், எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். எங்களால் முடிஞ்சால் அது வீடியோ நான் போடுறோம்.
Fishing ஸ்டிக்கை வச்சு எப்படி த்ரோ பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தூக்கி போட்டாங்க, கீழே போட்டுருங்க, கீழே போட்டுருங்க.
வேறு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி.